சாரதாக்கா, சாரதாக்கா, என்ன வீட்ல யாரும் இல்லையா? அக்கா உள்ள என்ன பண்றீங்க?
அடட வா கண்ணம்மா. உங்க மாமா ரைஸ் மில்லுக்கு போய் நெல் அரைச்சிட்டு வந்தாரா, அதை தான் அதெல்லாம் சாக்கு பையில மூட்டை கட்டிட்டு இருந்தேன். சரி சரி சொல்லு சொல்லு.
ஏக்கா, வீட்ல நல்ல அரிசி இருக்கும்போது கூப்பன் கடையில எதுக்கு அரிசி வாங்கி சாப்பிடுறீங்க? அந்த கூப்பன் சீட்டை கொடுத்தா நான் 2 மாசத்துக்கு வாங்கி சாப்பிடுவேன்ல.
இல்லை கண்ணம்மா, பசங்க 2 பேருக்கு மட்டும்தான் நல்ல அரிசி. நானும் உன் மாமனும் கூப்பன் அரிசி தான் சாப்பிட்றோம்.
ஆமா, நீங்க மட்டும்தான் அதிசயமா பசங்களை பெத்து வளர்த்துறீங்களா? ஒரு வீட்ல 2 ஒலை. சரி சரிக்கா, அது இருக்கட்டும். எங்க பசங்க 2 பேத்தையும் காணோம்?
அவனுங்களா இப்ப அவங்க அப்பா வர நேரம் ஆச்சுல, இந்நேரம் முச்சத்துல நின்று இருப்பானுங்க.
ஆ, ஓ ம்
ஏன்னா அவங்க அப்பா கூட குதிரை சவாரி ஏறிட்டு வரணும்ல, அதுக்குதான்.
சரிக்கா, இன்னைக்கு சனிக்கிழமை, மாமா சம்பளம் வாங்கி நேரா வீட்டுக்கு உங்களை பார்க்க தான் வருவாரு.
ம்
ஆனா நானும் ஒண்ணு கட்டியிருக்கேனே, எள்ளு மணி, அது எங்க போய் கல்லு குடிச்சிட்டு சுத்திட்டு என்ன வருதுன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமா ஆமா. ஆ
சரி, அது இருக்கட்டும்க்கா. நம்ம சின்ன தோட்டத்துக்காரர் வீட்டுல 3 நாளா களை எடுத்தோம்ல, அவர் வந்து கூலி கொடுத்துட்டு போனாரு, அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா. அப்படியா, சரி.
ஆமா, இந்தாங்க. வந்துருவாங்களா மாமா?
அங்க பாரு, உங்க மாமா மாமான்னு கேட்டு வந்துட்டாரு.
ஓ, வந்துட்டாங்க, வாண்டு பசங்க.
வாங்கடா இங்க.
என்ன கண்ணம்மா இந்த பக்கம் வந்திருக்க?
மாமா, அது ஒண்ணும் இல்லை மாமா, களை எடுத்த காசு அக்காவுக்கு கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன். களை எடுத்த காசு அக்காவுக்கு கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன் மாமா.
சரி,
ஆமா, என்ற பண்ணைக்காரு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டா அப்படிங்களா?
யார் என் பங்காளியா?
ஆ,
வரும்போதே கல்லு கடை பக்கமாக ஒதுங்கினா அப்படியே வந்துடுவார். இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்துடுவார்.
ஐயோ, நான் போய் ஒல வைக்கணும் மாமா.
ஆ
அந்த ஆள் வர்றதுக்குள்ள நான் சோறு மட்டும் ஆக்கல, என்னை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சேருவான்.
ஐயா, ஆ என் பங்காளிக்கு உனக்கு அவ்வளோ பயமா?
பின்ன மாமா, கட்டண புருஷனாச்ச பயப்படாம எப்படி?
சரி சரி, கிளம்பு கிளம்பு.
சரி அக்கா, நாளைக்கு தெக்கால தோட்டத்துக்கு வந்துருங்க, பூவை எடுக்க போனோம்.
ம் சரி கண்ணம்மா.
சரி, நான் வரேன்க்கா. மாமா வரேங்க மாமா.
சரி சரி, போ போ.
ஏங்க உங்களுக்கு இந்த சலுப்பு?
ஆ
அப்புறம் என்ன கை வீசிட்டு வந்திருக்கீங்களா என்ன?
இல்லைப்பா, வேலை இன்னும் கொஞ்சம் இருக்குது. சரி, பசங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, அதனால தான் பசங்களுக்காக ரொட்டி வாங்கிட்டு வந்தேன்.
ஏங்க உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இவங்களை பாருங்க, பசங்களுக்காக நான் நேரமே சோறாக்கி வச்சுட்டேன். நீங்க என்னடா ரொட்டி கட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஏப்பா, வாரத்தில் ஒரு நாள் பரவாயில்ல, ஒரு நாள் நம்ம நல்ல சோறு சாப்பிட்லாம், பசங்களுக்கு போட்டு கொடு. ஆ
சரி சரி, நான் போட்டு தரேன். என்னங்க சைக்கிள் உள்ள தள்ளி நிறுத்தாம ஏன் திருப்பி நிறுத்துறீங்க?
இன்னும் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்குது, போய் முடிச்சுட்டு வந்துடுறேண்ணே.
என்னங்க பேசுறீங்க? உங்க கூட வேலைக்கு வந்தவங்களாம் காலையில 9 மணிக்கு வந்து சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் போயிடுறாங்க. நீங்க மட்டும்தான் காலையில போனா ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆ சாரதா, என்ன பண்ணுறது, எங்கள் ஆயிங்க அப்பன் கூறு இல்லாத வேலைக்கு பொழப்பு பொழைச்சு என்னை இப்படி கூலி வேலைக்கு போய வச்சுட்டாங்க. நாளைக்கு நம்ம பசங்களும் நம்மள மாதிரி ஆயிடக்கூடாது அல்லவா? ஆயிடக்கூடாது. அதுக்காகத்தான் நல்லா படித்து பாஸ் ஆகணும். அதுக்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். சரி சரி, சூடு ஆறுறதுக்குள்ளே பசங்களுக்கு போட்டு கொடு. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ம், சரிங்க.
இது அப்புறம் பசங்களை மட்டும் தூங்க வைய, நீங்கள் தூங்கி தொலைஞ்சிடாத.
ஆ, அப்படி அப்படியா?
நான் வந்து அப்படியே தாலாட்டு பாடி தூங்க வைக்கணும் என்ன?
ஆ.
ஆ ஆ ஆ.
அப்படியா? இங்க பாருங்க, நீங்க போயிட்டு வரதுக்குள்ள நாங்க 3 பேரும் தாப்பால் போட்டு தூங்கிடுவோம். நீங்க குளிர்லயே வெளியே கடங்க. ம்.